எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றார். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகன் ஆரோக்கியமானாள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இதோ ஆண்டவர் சொல்லுகிறார், பிள்ளைகளுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது தகாத காரியம் என்று சொல்ல போதிலும், இதோ அந்த ஸ்திரீ அவளுக்குள்ளாய் இருந்த விசுவாசம், தேவனுக்கு மீது அவள் வைத்திருந்ததான நம்பிக்கை, அதோ அவளை அனல் மூட்டி எழுப்பினது. அவர் சொல்லுகிறார், ஆம் ஆண்டவரே, ஆகிலும் பிள்ளைகள் சாப்பிடும் பொழுது கீழே விழுகிறதான துணிக்கையை நாய்க்குட்டிகள் சாப்பிடுமே என்று சொல்லி ஒரு அசாத்தியமான விசுவாசத்தை தேவனுக்கு முன்பாக அவள் நிரூபித்து காண்பிக்கிறதை பார்க்கிறோம்.